ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to chennai-pasanga YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னையோட ட்ரெண்டிங் சப்ஜெக்ட். ரொம்ப நாள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருந்த சென்னையோட முதல் முதல் குளிர்சாதன புறநகர் மின்சார ரயில் சேவையை பற்றி தாங்க நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெற்கு ரயில்வேயோட சென்னை கோட்டம் தெற்கில் செங்கல்பட்டில் ஸ்டார்ட் ஆகிட்டு மேற்கில் அரக்கோணம் வரைக்கும் முடியுதுங்க. அது தவிர திருத்தணி வரைக்கும் சென்னையோட புறநகர் ட்ரெயின்கள் ஆப்ரேட் ஆகுதுங்க. சென்னை புறநகர் ரயில் சேவையில் ஒரு ஏசி ட்ரெயின் வேணும் அப்படிங்கிறது சென்னை நகர மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. புறநகர் பயணிகளுக்கு 12 பெட்டிகள் கொண்ட ஏசி ஒதுக்கணும் அப்படிங்கிறது ரயில்வே வாரியத்துடன் கடுமையாக வற்புறுத்தியதை அடுத்து ரயில்வே வாரியம் 12 பெட்டிகள் கொண்ட ஏசி ரேக்கை ஒதுக்க பரிந்துரையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. காலையில் 7 மணிக்கு சென்னை கடற்கரையிலேருந்து கிளம்பும் இந்த ட்ரெயின் வந்து தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்கப்படுகிறதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1116 பேர் அமர்ந்தும் 3796 பேர் நின்று கொண்டு செல்லும் வகையில் இந்த புறநகர் ஏசி ரயில் சேவை தயாரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் காலையில் 7 மணிக்கு புறப்படும் இந்த ட்ரெயின் வந்து 8:45 மணிக்கு செங்கல்பட்டை போய் அடையும். மெட்ரோ ரயில் பெட்டிகள் மாதிரி தாங்க இந்த ட்ரெயினும் தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ட்ரெயினில் வந்து பயணிகள் படிக்கட்டில் நின்று பயணம் செய்கிறதெல்லாம் முடியாது. விபத்தை தடுக்கிறதுக்காக குவாட்ச் தொழில்நுட்பமும் இந்த ட்ரெயினில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஏசி ட்ரெயினோட குறைந்தபட்ச கட்டணம் வந்து 35 ரூபா, அதிகபட்சம் வந்து 105 ரூபாங்க. கடற்கரை செங்கல்பட்டுக்கு இடையே 105 ரூபாவும் கடற்கரை தாம்பரத்துக்கு இடையே 85 ரூபாவும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. தாம்பரம் எழும்பூர் இடையே 60 ரூபாயும் செங்கல்பட்டு எழும்பூர் இடையே 85 ரூபாவும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த ட்ரெயினோட மற்ற சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா தானியங்கி கதவுகள் தவிர சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்குங்க. மெட்ரோ ரயிலில் இருக்கிற மாதிரி ரயில் நிலையங்களுக்கான தகவல் அமைப்பு, சிறப்பான உட்கட்டமைப்பு போன்ற வசதிகள் உள்ளன. இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமை தவிர வாரத்தில் 6 நாட்களும் இயக்கப்படுங்க. சென்னை கடற்கரையிலேருந்து எழும்பூர் வரையில் ஏசி இல்லாத ட்ரெயினை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயிலோட முதல் வகுப்பு வந்து 50 ரூபா தாங்க. இரண்டாம் வகுப்பு 5 ரூபா தாங்க வசூல் செய்யப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் மெட்ரோ ட்ரெயினில் பயணம் செஞ்சீங்கன்னா சென்னை விம்கோ நகர்லேருந்து விமான நிலையம் வரை சுமார் 34 கிலோமீட்டருக்கு நீங்கள் செலுத்த போகிற கட்டணம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். ஆனால் அதே சமயம் சென்னை கடற்கரையிலேருந்து தாம்பரம் வரைக்கும் புறநகர் ஏசி ட்ரெயினில் நீங்கள் பயணம் செய்யும்போது மொத்தம் 31 கிலோமீட்டருக்கு நீங்கள் செலுத்த போகிற தொகை 85 ரூபா ஆகும். புறநகர் ஏசி ட்ரெயினோட டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேணும்னு பொதுமக்கள் கோரிக்கை நிறைய பேர் விடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டிக்கெட் கட்டணத்தை கொஞ்சம் குறைச்சா சேவையை அதே சமயம் அதிகமாக்கினா ஏசி புறநகர் ரயிலை பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்துறதுக்கு ஒரு நல்ல சான்று இருக்குது. இந்த ஏசி ட்ரெயின் அதிகபட்சமாக 110 கிலோமீட்டர் வேகம் வரை போகும் அப்படின்னு சோதனை ஓட்டும் போதே சொல்லியிருந்தாங்க. இதை நாங்களும் சோதித்து பார்த்தோம். திருச்சூலத்திலேருந்து தாம்பரம் வரை இந்த ட்ரெயின் போகும்போது அதிகபட்சமாக 100 கிலோமீட்டர் வேகத்தை எட்டி இருந்ததுங்க. ஒரு பட்டியில் உள்ள ஜன்னலில் கண்ணாடியில் விரிசல் வந்தது தான் இப்போ வீடியோவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. புதிதாக இயக்கப்பட்ட இந்த ட்ரெயினில் விரிசல் ஏற்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியும் உண்டாக்கியிருக்குங்க.
எது எப்படியோ மெட்ரோ ரயிலுக்கு போட்டியாக ஏசி புறநகர் மின்சார ரயில் களம் இறங்கினாலும் எங்களுக்கு இந்த சாதா ரயில் சேவையே போதும்னு பெரும்பாலான மக்கள் சொல்லி வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? தவறாமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.